ஒருமுறை எம்ஜிஆர், ஜானகி, ஜானகியின் சகோதரர் மகள் லதா ஆகியோருடன் ஒரு காரிலும் பின்னால் ஒரு வேனில் அவர் உதவியாளர்களும் பெங்களூரிலிருந்து வந்து கொண்டிருந்தனர். அது கோடைக்காலம், வெயில் சுட்டெரித்தது. அப்போது ஒசூர் அருகே ஒரு பாட்டியும் சிறுமியும் தலையில் புல்லுக்கட்டை சுமந்து சென்று கொண்டிருந்தனர். அவர்கள் இருவர் காலிலும் செருப்பு இல்லை. அதனால் சிறிது தூரம் நடப்பதும் தென்படும் மர நிழலில் சிறிது நேரம் நின்றும் வந்து கொண்டிருந்தனர். அவர்களை பார்த்துவிட்டார் எம்ஜிஆர். கார் அவர்கள் அருகே வந்ததும் டிரைவரை நிறுத்தச் சொல்லி பாட்டியிடம் விசாரிக்கச் சொன்னார். அதற்கு அவர்கள் புல்லுக்கட்டை அறுத்து கொண்டு வருவதாகவும் கொண்டு போய் கொடுத்தால் 1 ரூபாய் தருவார்கள், வெயிலாக இருப்பதால் மர நிழலில் நின்று வருவதாக சொன்னார். உடனே எம்ஜிஆர் ஜானகியையும் லதாவையும் அவர்கள் காலணிகளை கழட்டி பாட்டிக்கும் சிறுமிக்கும் கொடுக்கச் சொன்னார். பிறகு பணத்தை எடுத்து பாட்டிக்கும் சிறுமிக்கும் கொடுத்தார். அப்போதுதான் பாட்டிக்கும் சிறுமிக்கும் உள்ளே இருந்து உதவி செய்தது எம்ஜிஆர் என தெரிய வந்தது. அவர்கள் நன்றி கூட சொல்லாமல் மெய்மறந்து நிற்க எம்ஜிஆர் சிரித்துக்கொண்டே பார்த்து போங்கள் என்று சொல்லி காரை விடச் சொன்னார். மனிதநேயம் கொண்ட மக்கள் திலகம்.